விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் பிப்ரவரி கொடுக்கின்ற பலாபலங்கள் எவ்ரி திங் ஃபினிஷ் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உடல் உபாதை, இடம் மாற்றம், இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே உண்டு. வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு சுவாமி. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். விருச்சிக ராசிக்காரங்க இடமாற்றம் என்பது உண்டு. வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இல்லறத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு இது மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து விலக போகிறீங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் தேடி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்கிறோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் குட் நியூஸ் நம்மளை தேடி வரப்போகுது. இந்த மாதம் ஒரு நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வருகின்ற காலம். செல்வங்கள் வாரி வழங்கும் என்று சொல்றதை விட நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கான காலம் என்று நிறைய பேருக்கு திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. ஐயா வந்து வந்து போயிடுது, எதுவுமே அலைன்ஸ் செட் ஆகலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மங்களகாரகனுடைய ஒளி அவங்களுக்கு மேலே படப்போகுது. தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கிறதுக்கான காலம். நிறைய பேருக்கு போயிட்டு வந்ததெல்லாம் என்ன சொல்ல வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எதுவுமே செட் ஆகலை சாமி, எனக்கு திருமணமே நடக்காதான்னு சொல்லிட்டு ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான காலம். வேலை வாய்ப்பு இதை மாதிரி விஷயத்தில் தடை ஏற்பட்டவங்களுக்கு வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் சரி செய்கின்ற மாதமாக மாறப்படும். காரணம் இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம். முக்கியமாக நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நம்மளுக்கு good time the start now அப்படின்னு சொல்லணும். கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தால் தான் அந்த நம்மளுக்கு குட் டைமும் வரும். ஒரு ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பு நான்காம் இடத்துல இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே செவ்வாயும் சேர்ந்து இடம்பெயர்ந்துருவார். அந்த கும்பத்தில் இது வரைக்கும் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு ப்ளஸ்ஸு செவ்வாய் அவரும் சேர்ந்து இடம்பெயர்ந்து அஞ்சாம் இடத்துல நேரடியாக பத்தாம் இடத்தை பார்ப்பாங்க. வேலைக்கான அமைப்பு உண்டு, தொழிலுக்கான அமைப்பு உண்டு, வருமானத்துக்கான அமைப்பு உண்டு. உங்களுக்கு என்னென்ன விஷயம் தடையாக இருந்ததோ, அதாவது ப்ரொமோஷன் முதல் கொண்டு சொல்கிற அரசியல் வேலை எல்லாத்துலேயும் நம்மளுக்கு தடை ஏற்பட்டதில் அனைத்தும் விலகும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். அதாவது பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான காலம் என்று கூட சொல்கிறோம். ஒரே வார்த்தை சொல்கிறேன், நல்லது நம்மளுக்கு நடக்கும், நல்ல வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை, இது வரைக்கும் உடல் உபாதையில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜியில் இருந்தவங்களாம் இப்போ விடுபடுறதுக்கான காலம். ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அந்த பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே வீடு வீடு சார்ந்த விஷயம், அதாவது ஆல்டேஷன், நான் வீட்டு கிரகப்பிரவேசம் ஒன்றும் பண்ண முடியல, எல்லாமே கட்டிட்டையா நான் வீட்டு உள்ள போகணும்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த பதிமூணு தேதிக்கு அப்புறம் எல்லாமே மாற்றங்களை கொடுக்கும். நல்ல விஷயங்களை நம்மளை தேடி வரும் என்று கூட ஒரே சொல்ல நம்மளுக்கு நல்லது நடக்க போதுங்க. உடல் உபாதை மருத்துவத்தால் நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் ஆகலை, எவ்வளோ நாளாக பார்த்துட்டையா சர்ஜரி பண்ண முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இனி ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு எல்லா விதமான பலாபலங்களும் நற்பலங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும்.
இல்லறத்தில் இன்பத்தை நாடி வருகின்ற மாதமாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சில பேருக்கு உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் இருக்கும். சில பேருக்கு உடல் உபாதைகள் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உஷ்ணமாகட்டும் உடம்பாகட்டும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தவங்களாம் விடுபட்டு வெளியே வரா மாதிரி ஒரு சூழ்நிலை காணப்படும். நிறைய பேருக்கு உடல் உபாதை, வயது மூப்பில் இருக்கிறவங்க உடம்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, அதில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். சனி பகவானுடைய அமைப்பு நன்றாக இருப்பதாலையும் அங்கே ராகு சம்பந்தப்பட்டதாலையும் தேவையில்லாத குடும்பத்தில் நம்ம குடும்பத்துலையும் சரி வீட்லேயும் சரி யாரோடைய தொடர்பும் நம்மளை அழித்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் விட்டு விலகப்போது நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வருகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். விரயமாக இருந்தாலும் அது இனிமேல் சுப விரயமாக மாறுகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். இனிமேல் விரயமாக நம்மளுக்கு இருந்தால் கூட இனிமேல் சுப விரயங்கள் வருகின்ற காலமாக நம்மளுக்கு எல்லாமே குட் நியூஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். நம்மளுக்கு நல்லதும் நன்மை சரிகின்ற விஷயங்களும் நடக்க போவதற்கான உதாரணமாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல செயல்பாடுகளை சேர்த்து தரப்போது. திடீர் பணவரவு சில பேருக்கு உண்டு. திடீர்னு பார்த்தா வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ நம்ம கொடுத்துருந்த ரூபாவோ இல்லை துடு சார்ந்த விஷயங்களோ இல்லை ஷேர் மார்க்கெட் இது மாதிரி விஷயத்தில் நான் போட்டேன் ஏமாந்துட்டேன் இதெல்லாம் திரும்ப வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். நல்ல விஷயங்களை நம்மளை தேடி வரப்போது. இந்த விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஓரளவுக்கு சரிசமமாக, அதாவது மைனஸ் கேட்டகரியில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு மைனஸில் இருந்தவங்களாம் வெளியே வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.